இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷனை பத்தி தான் பார்க்க போறோம். முக்கியமான திருவிழான்னு கூட சொல்லலாம், vinayagar chaturthi. vinayagar chaturthi வந்துருச்சுனாலே ஊரு ஃபுல்லா பெரிய பெரிய விநாயகர் வண்டியில அங்கேயும் இங்கேயும் கொண்டு போவாங்க. அதை பாக்குறதுக்கே ரொம்ப ஆனந்தமா இருக்கும். சோ vinayagar chaturthi நம்ம எதுக்காக கொண்டாடுறோம், அந்த நாள் எதுக்கு முக்கியமா இந்த நாள் தான் vinayagar chaturthi கொண்டாடணும்னு வந்தது. அதுவும் ஆவணி மாதம் முதல்ல வர ஃபங்க்ஷன், மூத்த கடவுளுக்கு முதல் வர ஃபங்க்ஷன். ஆவணி vinayagar chaturthi வந்துட்டாலே சொல்லிடுவாங்க, அடுத்து இத்தனை நாள்ல தீபாவளி வந்திருப்பா, பொங்கல் வந்திருப்பான்னு அதை வச்சு கணக்கு வச்சு சொல்லிடுவாங்க. சோ அந்த விழாவை பத்தி மக்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
தாய் வயிற்றுல கருவா இருந்து பிறந்தவர் இல்ல, தாயோடைய உடம்பில் இருந்த அந்த சந்தனம், அந்த அழுக்கு அதெல்லாம் ஒன்னா சேர்ந்து பிறந்தவர் தான் விநாயகர்.
பிறக்கல,
ஒரு கட்டத்துல சிவனுக்கு உக்கிர கோபம் வந்து அவர் வந்து தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து வீசும்போது குழந்தையுடைய தலை வெட்டப்பட்டு தாய்க்கு உணர்றா, ஏதோ என் குழந்தைக்கு ஆயிடுச்சுன்ட்டு வெளியில ஓடி வரா.
ஆயிடுச்சு, ஓடி
ஓடி வந்தோடனே குழந்தைய பார்த்த சன நேரத்துல காளி ரூபம் எடுத்துட்டாங்க. யாரா இருந்தாலும் என் குழந்தைய யார் வெட்டினாங்களோ அவங்கள பழி தீக்கணும், சிவனாகவே இருந்தாலும் பழி தீக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு காட்சி தான் சிவனுடைய மார்பிள தன்னோட காலை நிறுத்தி காளி ரூபத்தை காட்டினான். சிவன் வந்து சொல்றாரு, சரி கணங்கள் செல்லுங்க, இன்னைக்கு 6 மணிக்குள்ள கிழக்கு சைடா போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கணங்கள் சைடா கிழக்கு சைடு வடக்கு திசையில யார் தலை வச்சு படுத்திருக்காங்களோ வெட்டி எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி.
தலை வெட்டி எடுத்துட்டு அதுக்குதான் வடக்கு திசையில தலை வச்சு தூங்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, படைச்சு படுக்க கூடாது.
vinayagar chaturthi பத்தி தான் பார்க்க போறோம். இங்க வந்து என்னதான் எந்த கடவுளை கும்பிட்டாலும், எந்த கடவுளுக்கு விசேஷம் வந்தாலும் ஒரு சின்ன மஞ்சள்லையாவது விநாயகரை பிடிச்சு வச்சு ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட என்ன கேட்கிறோமோ அதை கேட்டுட்டு தாங்க நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். அப்பேற்பட்ட கடவுள்களுக்கெல்லாம் தலைவர், முதல் கடவுள் அப்படின்னு விநாயகர் தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விநாயகருக்கு vinayagar chaturthi எதுக்காக கொண்டாடுறோம், vinayagar chaturthi அது எதுக்கு, அந்த நாள் எதுக்கு முக்கியமான நாளா? இவங்க அவங்கன்னு இல்லைங்க, இவங்க தான் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும், ஹிந்து தான் கொண்டாடணும், முஸ்லீம் தான் கொண்டாடணும் அப்படிலாம் கிடையாது. கணபதி பாப்பா மோரியான உலகமெங்கும் இந்த சவுண்டு கேட்கும். அந்த vinayagar chaturthi பத்தின தெளிவான விளக்கத்தை நம்ம டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷனை பத்தி தான் பார்க்க போறோம். முக்கியமான திருவிழான்னு கூட சொல்லலாம், vinayagar chaturthi. vinayagar chaturthi வந்துருச்சுனாலே ஊரு ஃபுல்லா பெரிய பெரிய விநாயகர் வண்டியில அங்கேயும் இங்கேயும் கொண்டு போவாங்க. அதை பாக்குறதுக்கே ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அது ஒவ்வொரு அவதாரத்துல வருவாரு, ஒவ்வொரு மாடலா இருப்பாரு, ட்ரெண்டிங்க்கு ஏத்த மாதிரி விநாயகர் வந்துட்டே இருப்பாரு. ஸோ எந்த கடவுளை கும்பிடுறதுனாலும், எந்த விசேஷமா இருந்தாலும், ஒரு வீடு கட்டுறதுனாலும், கல்யாணம் நடக்கிறதுனாலும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் ஒரு சின்ன விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தியை ஸ்டார்ட் பண்ண. விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் அந்த விழாவையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா முதற் கடவுள் மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நம்ம கணபதி பாப்பாவுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. சோ விநாயகர் சதுர்த்தி நம்ம எதுக்காக கொண்டாடுறோம், அந்த நாள் எதுக்கு முக்கியமா இந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னு வந்தது. அதுவும் ஆவணி மாதம் முதல்ல வர ஃபங்க்ஷன், மூத்த கடவுளுக்கு முதல் வர ஃபங்க்ஷன். ஆவணி விநாயகர் சதுர்த்தி வந்துட்டாலே சொல்லிடுவாங்க, அடுத்து இத்தனை நாள்ல தீபாவளி வந்திருப்பா, பொங்கல் வந்திருப்பான்னு அதை வச்சு கணக்கு வச்சு சொல்லிடுவாங்க. சோ அந்த விழாவை பத்தி மக்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். ஸோ விநாயகர் சதுர்த்தி அதாவது விநாயகர் அவதரிச்ச தினம் அப்படின்னு தான் சொல்லணும்.
சோ அன்னைக்குதான் அவர் பிறந்தாரு,
தாய் வயிற்றுல கருவா இருந்து பிறந்தவர் இல்ல, தாயோடைய உடம்பில் இருந்த அந்த சந்தனம் அந்த அழுக்கு அதெல்லாம் ஒன்னா சேர்ந்து பிறந்தவர் தான் விநாயகர்.
பிறக்கல. சோ ஒரு கதையில ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அன்னைக்குதான் அவர் பிறந்தாரு, அன்னைக்குதான் அவர் இறந்தாரும் கூட, அன்னைக்கே தான் அவர் வந்துட்டு அவரோட தலையை போய் எல்லா தேவர்கள்லாம் சேர்ந்து ஒரு யானையோட தலை கிடைச்சு அதை கொண்டு வந்து வச்சு அன்னைக்குதான் அவர் திருப்பியும் உயிர் பெற்றாரு.
ஆமா,
முதல்ல பிறக்கும் போது பார்த்தா வந்து மனிதர்களோட தலையோட தான் அவர் பிறந்தாரு. சோ அவரு சிவனுக்கும் விநாயகருக்கும் ஒரு பிரச்சனை நடந்து அந்த இடத்துல ஒரு குழப்பம் ஏற்பட்டது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
அதாவது குட்டி குழந்தைங்க கூட விநாயகர் கதையை சொல்லுங்க. அதாவது என்னன்னா, பார்வதி வந்து பல ஜென்மங்களாக தவம் இருந்து சிவன் அடைஞ்சதுக்கு அப்புறமா அப்ப அவங்க வந்து குளியல் அறைக்கு போகும்போது பூஜைக்கு, சிவ பூஜைக்கு ரெடி பண்ணி போகும்போது தன்னுடைய உடம்பில் இருந்தக்கூடிய மஞ்சள் குங்குமம் அவங்களுடைய வேர்வை அதெல்லாம் எடுத்து ஒரு ஆண் குழந்தையா உருவாக்கி அந்த குழந்தைகிட்ட அம்மா குளிக்க போறேன், யாரும் உள்ள வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிரும்.
அவங்க குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கும்போது சிவன் வருவாரு. இந்த குழந்தைக்கு அப்பா தெரியாது, அம்மா மட்டும் தானே பார்த்துக்காங்க.
தெரியாது.
ஸோ வந்தாலும் யார் இந்த குழந்தை அவ்வளோ அழகா சுட்டியா உட்கார்ந்துட்டு இருக்கு. உள்ள போகும்போது உள்ள போகக்கூடாது, அம்மா குளிக்கிறா, நீங்க வெளியில தான் இருக்கணும். இல்லை நான் சிவன் வந்திருக்கேன், யார் வந்தாலும் இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துல வாக்குவாதங்கள் அதிகரிக்கும் போது குழந்தை தன்னோட மழலை குரல்லே அவ்வளோ சண்டை போடுது, விட விட மாட்டேங்குது, உள்ள அனுப்ப மாட்டேன் அப்படின்னு அம்மா குழந்தைல அது விடலை.
சோ சண்டை
அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல சிவனுக்கு உக்கிர கோபம் வந்து அவர் வந்து தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து வீசும்போது குழந்தையுடைய தலை வெட்டப்படுது. தாய்க்கு உணர்றா, ஏதோ என் குழந்தைக்கு ஆயிடுச்சுன்ட்டு வெளியில ஓடி வரா.
ஆயிடுச்சு, ஓடி
ஓடி வந்தோன்னே குழந்தைய பார்த்த சன நேரத்துல காளி ரூபம் எடுத்துட்டாங்க. யாரா இருந்தாலும் என் குழந்தைய யார் வெட்டினாங்களோ அவங்கள பழி தீக்கணும், சிவனாகவே இருந்தாலும் பழி தீக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு காட்சி தான் சிவனுடைய மார்பிள தன்னோட காலை நிறுத்தி காளி ரூபத்தை காட்டினான். அது வதம் பண்ணும் போதும் இருந்துச்சு, கோவத்துக்கும் இருந்துச்சு. நின்ன உடனே பிரம்மா விஷ்ணு எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை?
தேவர் லோகமே ஒன்று திரண்டுருச்சு வந்து.
ஆமா, எல்லாம் வந்ததுக்கு என்னுடைய குழந்தைய வெட்டிட்டாங்க, என் குழந்தைக்கு உயிர் பெற வேண்டும், இதான் என்னோட கோரிக்கை, இல்லையா இந்த அண்டத்தையே நான் அழிச்சிருவேன், நான் என் குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த தாயுடைய கோபம் உக்கிரதாண்டவம் ஆயிடுச்சு.
ஓகே,
யாரு கிட்ட போனாலும் அந்த அனல் தான் வீசுதான், சாந்தம் பண்ண முடியல.
பண்ண முடியல.
ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறமா சிவன் வந்து சொல்றாரு, சரி கணங்கள் செல்லுங்க, இன்னைக்கு 6 மணிக்குள்ள கிழக்கு சைடா போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கணங்கள் சைடு கிழக்கு சைடு வடக்கு திசையில யார் தலை வச்சு படுத்திருக்காங்களோ வெட்டி எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லு.
தலையை வெட்டி எடுத்துட்டு அதுக்குதான் வடக்கு திசையில தலை வச்சு தூங்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, பறிச்சு படுக்க கூடாது.
Okay okay. ம்.
போறாங்க, கிழக்கு திசை ஃபுல்லா பாக்குறாங்க, மேற்கு திசை பாக்குறாங்க, தெற்கு திசை பாக்குறாங்க. வடக்கு திசை போய் பார்க்கும்போது ஒரு யானை அம்மா குழந்தை படுத்துட்டு இருக்குது.
ஆஹா.
அந்த குழந்தை வந்து வடக்கு திசையில சுட்டித்தனம் பண்ணி இப்படி படுத்துக்குச்சு. படுத்த நேரம் வடக்கு திசையில இதுதான் இருக்குன்னு தலையை வெட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க. உடனே பார்வதி, இது என்ன மனுஷ தலையா யானை தலையை எடுத்துட்டு வந்திருக்கு? சிவன் சொல்றாங்க, இதுதான் கிடைச்சிருக்கு, வேணும்னா வைக்கலாம், இல்லையா உங்க இஷ்டம். சரி எதுவா இருந்தாலும் என் குழந்தைக்கு உயிர் வந்தா போதும் அப்படின்னு. ஸோ அந்த தாய் சாபம் விடுவாள, யானை என் குழந்தை தலையை வெட்டிட்டீங்கன்னு. அந்த தாய் பின்னாடியே வராளாம், என் தலையை வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க, என் பையனுக்கு குழந்தை தலையை வெட்டிட்டாங்கன்னு அந்த யானை வந்து கத்திக்கிட்டே அந்த தூதவர்கள் கூட வராங்களாம். ஸோ இங்கே இந்த தலையை எடுத்து விநாயகர் மேலே வச்சு கணேசன் சொல்லி பேர் சுட்டுறாங்க.
ம்.
இதை பார்த்து அந்த குழந்தைக்கு என் குழந்தை தெய்வம் ஆயிடுச்சு, இறைவன் ஆயிடுத்து, அதுக்கும் உயிர் இருக்கு, இந்த பையனுக்கும் உயிர் இருக்குன்னால சாந்தமாச்சான். இல்லைன்னா அந்த யானை வந்து சிவனை இடிக்கிறதுக்காக வந்துச்சான், அழிக்கிறதுக்காக.
சோ யானை தாய் இல்லை, ஆயிரம் இருந்தாலும் அம்மா இல்லையா?
அது ஆமா ஆமா ஆமா. ஸோ அப்போ இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து கணேசன் சிவன் பேர் வைக்கிறார். பிறக்கும்போது விநாயகர் தான், கணேசன் பேர் வச்சு தன்னுடைய பூத கணங்களுக்கெல்லாம் நீ தான் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த நிமிடத்திலிருந்து இந்த தேவலோகத்துல இறைவன் யார் வந்தாலும் முதல்ல உன்னை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் காளியோட நிறம் மாறுதான், தங்க நிறத்துக்கு மாறுதான், அப்படியே ஒரு தேவதை ரூபத்துல ஆயிட்டாளாம்.
தலைவன்.
தன் மகனுக்கு இவ்வளோ விசேஷங்கள் கொடுக்க கொடுக்க அவ சாந்தம் கம்மியாகி அழகி ஆயிட்டாளாம்.
அது வரைக்கும் புக்கரமா இருந்த காளி தேவி.
எச்சினி போல மோகினி அழகி ஆயிட்டாள். ஆமா, உக்கரமா கரு வண்ணத்துல பாக்கிட்ட போகவே பயந்தவங்க அவ உருவம் மாற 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 சரியாகுதான்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க அதே போல நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா, பசுவோட உடம்புக்குள்ள 33 தேவர்களுடைய இருப்பு.
தேவர்களும் இருப்பாங்க.
அதே போல யாரெல்லாம் இறைவனாக ஆனாங்களோ அவங்க எல்லாருடைய அங்கமும் விநாயகரோட உடம்புல இருக்கும்.
ஓகே.
அதனால்தான் விநாயகரை கும்பிட்டா எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டதுக்கு சமம்.
ம்.
ஸோ நீ எந்த தெய்வத்தை வேணா கும்பிடு, மஞ்சள் பிடிச்சி வச்சுட்டேன்னா அந்த தெய்வத்தை விநாயகர் வந்து உட்கார வைப்பார்.
கண்டிப்பா.
அவரோட ரூல்ஸ் வந்து நிக்கணும்.
எவ்வளவு பெரிய யாகம் நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடவுளுக்கு என்ன பூஜை நடந்தாலும் கீழே ஒரு மஞ்சள்ல வந்துட்டு இப்படி பிடிச்சி வச்சிருப்பாங்க. கேட்டா அவர் பிள்ளையார், அவர் விநாயகர் அப்படி சொல்லி ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு வெத்தை மேல வச்சு அப்படி ஓரமா வச்சுட்டு அதுக்கு ஒரு அருகம்புல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல பண்ணும்போது இதுதான் காரணம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆமா ஆமா.
பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இப்ப இருக்கிற பசங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. காணொலி மூலமா நிறைய விஷயம்.
அதாவது வளர்பிற ஆவணி மாசத்துல வர ஃபர்ஸ்ட் வளர்பிற சதுர்த்தி திதி அன்னைக்கு இவர் ஜனனம். எப்படி, ஏன் ஆவணி மாசம்? ஆவணி மாசம் தான் ஜோதிடத்துறையில சிம்மராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், சூரியனோட அதிதேவதை சிவன். அவரால உயிர்ப்பிக்கப்பட்டது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து கேதுவுடைய அதிதேவதை விநாயகர். கேது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல வந்து தடையை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ஆவணி சதுர்த்தியில போய் ஒரு வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட தடைகளையும் உடைக்கக்கூடியவரா இந்த விநாயகர் இருப்பார். அதாவது ஆண்மகனுடைய மகனாக கம்பீரமாக பதவி ஏறி உட்கார்ந்தவர் தான் இந்த விநாயகர்.
ஸோ விநாயகர் கதை இப்படி ஒரு கதை இருக்கிறது. பார்வதி தேவி குழந்தையா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் எடுத்து அந்த இதை அப்படி செஞ்சு அது மூலமா வந்த விநாயகரை அப்பானே தெரியாம அவர் வழிமறைச்சு அவரு கழுத்தை வெட்டி ஒரு யானையோட தலையை எடுத்துட்டு வந்து வச்சு இவ்வளவு பெரிய ஒரு பெரிய கதையே நடந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து பார்வதி தேவியே வந்து விநாயகருக்கு வந்து விரதம் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் நிறைய கதைகள்ல வருது.
ஆமா.
அது என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்ல.
ஸோ பார்வதி தேவி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிவனுடைய முதல் மனைவி அப்படிங்கிறது வந்து சசிதேவி. அவ அந்த சசிதேவி வந்து தக்ஷனுடைய யாகத்துல போயிட்டு தான் கணவனை கூப்பிடலன்ற கோபத்துல அந்த யாக குண்டலத்திலேயே இறந்து போனான். அதுக்கப்புறமா அந்த தேவி வந்து பாத்தீங்கன்னாக்கா பர்வதவர்ஜ ராஜனுக்கு மகளா பிறக்கிறா பார்வதியா.
ஓகே.
பார்வதியா பிறந்து அப்பத்துலேருந்து இந்த சிவனையே நினைக்கிறாரு, சிவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு.
ஆமா,
அப்ப அந்த பர்வதவர்த ராஜா சொல்றாரு, நீ விநாயகர் பூஜை செய்யி, எல்லாத்துக்கும் முதல் கடவுள் அவர் தான், அவர் கீயை போட்டுட்டேனாக்கா அவர் வந்துருவாரு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு விநாயகர் பூஜை எடுக்கிறாங்க. அதுதான் பார்வதி விநாயகர் பூஜை எப்படி செய்யணுன்றதுக்கு சொன்ன விதம்.
பர்வத மன்னனுக்கு மகளா பிறந்து அவங்க வந்து விநாயகருக்கு தான் பெத்த பிள்ளைக்கே வந்துட்டு பார்வதி தேவி வந்துட்டு விரதம் இருந்திருக்காங்க.
ஆமா
அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்வதி தேவி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஸோ இந்த விரத முறை அவ எப்படி இருந்தானா, ஃபர்ஸ்ட் வந்து விநாயகரை வந்து அவங்க வந்து களிமண்ணுல செஞ்சாங்க, வடிவமாக செஞ்சாங்க.
சரி.
அந்த களிமண்ணை செஞ்சு அவங்க வழிபடக்கூடிய இடத்துல ஒரு மனையை போட்டு அரிசி மாவு கோலம் விட்டு வாழை இலையை வச்சு அதுல விநாயகர் சிலையை வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியமானது மஞ்சள்ல ஒரு விநாயகரை பிடிச்சாங்க, பசுஞ்சாணத்துல ஒரு விநாயகரை பிடிச்சாங்க, குங்குமத்துல ஒரு விநாயகரை பிடிச்சாங்க. இதை பிடிச்சி விநாயகர் முன்னாடி வச்சுட்டாங்க. ஏன்னா விநாயகர் சிலை செய்ய முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த மூணை பிடிச்சி வச்சாலும் போதுன்றதுக்கான ஒரு நிமித்தமா அவங்க காட்டிட்டாங்க. வச்சுட்டு அவங்களுக்கு வச்சு அப்ப என்ன காட்டுல என்ன கிடைக்கும், பல வகைகள் தான் கிடைக்கும். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இனிப்பு. விநாயகரை நீங்க வந்து வர வச்சுக்கணும்னா இனிப்பு தான். வேற எதுல வேணா இனிப்பை கொடுக்கலாம், எதுல வேணா கொடுக்கலாம்.
லட்டு, கொலக்கட்டை, கொலக்கட்டை.
ஸோ அப்போ வந்து அவங்க அந்த அம்மா என்ன செய்யறான்னா, பழங்களை உதுத்து போட்டு அதுல தேனை ஊற்றி அதை நல்லா மசிச்சு கொஞ்சம் அரிசி மாவு இதெல்லாம் போட்டு உருண்டை மாதிரி பிடிச்சி நெய்வேத்தியம் வைக்கிறா. நெய்வேத்தியம் வச்சு விநாயகருடைய மந்திரங்களை சொல்றா. விரதம் ஆரம்பிக்கப்பட்டது சங்கடஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தியில ஆரம்பிச்சு முடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்பிறை சதுர்த்தி.
சதுர்த்தி. ஆஹா.
இதுலதான் அவர் பிறந்த தினம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பிறந்த உடனே தேய்பிறை சதுர்த்தியில விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த ஆவணி மாசம் அவர் பிறந்த தினத்தப்ப இதை முடிப்பாங்க. ஸோ அப்படி வந்து விரதம் முடிக்கிறதுல வந்து அவ வந்து விநாயகரை பயபக்தியோட கும்பிட்றா. அவளுக்கு தெரியல தான் குழந்தைதான்ட்டு.
ஆமா.
ஆனா குழந்தைக்கு தெரியுது, அம்மா என்னம்மா என்னை நல்லா கவனிச்சுக்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்பா கிட்ட போய் குழந்தை பேசுது. அப்பா இந்த மாதிரி நீ போய் ஃபர்ஸ்ட் வந்து அம்மாவை கூட்டிட்டு வந்துரு, அம்மா வந்து எனக்கு எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷமா வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இன்னும் காலம் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
கூட்டிட்டு வா.
இல்லை இல்லை இப்பவே நீங்க செஞ்சாகணும், என்னை தொட்டுட்டாங்க நீங்க செஞ்சாகணும். குழந்தை வந்து வாதாடுது. வாதாடி ஒரு கொட்டத்துல போனோன்னா சிவனே ஒத்துக்கிறார், சரி ஓகேன்னு. அப்போ விநாயகர் வந்து தன்னோட ரூபத்தை பார்வதிக்கு காட்டுறாங்க. பார்வதி எல்லாரும் என்ன பண்ணுவோம், தெய்வத்தை பார்த்தோன்னா காலில் கும்பிட போவோம். பார்வதி மட்டும் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டாலாம்.
ஆஹா. அது ஒரு இல்ல, அது ஒரு தாய்மை, அது ஒரு உணர்வு இருக்கும்ல, என்னதான் இருந்தாலும் ஒரு உணர்வு இருக்கும்ல.
குழந்தைன்னு தெரியாம அந்த தாய்மை. ஆமா, ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டாளாம். விநாயகரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆனந்த கண்ணீர் இட்டு, அம்மா அப்பா வருவாரு, இந்த நாள்ல உனக்கு திருமணம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா 9 நாளைக்கு 9 பழங்கள், அதான் அங்க இருக்கக்கூடிய முதல் விஷயம். 9 நாளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியங்கள் வந்து பழங்கள் வைப்பாங்க, ஊதுபத்தி தூபங்கள் இதெல்லாம் போட்டு கொடுக்கறது. அந்த களிமண் விநாயகர் ஸ்டாண்டர்டு, இந்த மஞ்சள் இது பிடிச்சதும் ஸ்டாண்டர்ட். அதாவது டெய்லி வந்து அதுல கொஞ்சம் அந்த பஞ்சகவ்யங்கள் கொஞ்சம் விட்டு அதை வந்து சுத்தம் பண்ணிட்டு வழிபாடு செய்யறது. இந்த பூஜை செய்யப்பட்டது பிரம்ம முகூர்த்தத்துல செய்யப்பட்டது.
ம்.
ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரப்பினர் வந்து ஆடி மாசம் தேய்பிறை சதுர்த்தியில ஸ்டார்ட் பண்ணி ஆவணி மாசம் விநாயகர் சதுர்த்தியில முடிப்பாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியில ஆரம்பிச்சு தேய்பிறை சதுர்த்தியில முடிப்பாங்க.
ம்.
ஸோ பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலை கரைப்பு அப்படின்றது வந்து இதுல செய்வாங்க.
ஆமா ஆமா
ஒரு சில வர்க்கத்துல வந்து அன்னைக்கே கரைப்பாங்க.
ஆமா. சில பேர் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே போய் கரைச்சிருவாங்க. சில பேர் 3 நாளுக்கு அப்புறம் கரைப்பாங்க.
ஆமா ஆமா
சில பேர் அந்த ஒரு வாரம் கழிச்சு எல்லா விநாயகரும் ஊர்ல இருக்க எல்லா விநாயகரும் கடலுக்கு எடுத்துட்டு போற அன்னைக்கு போய் கரைப்பாங்க.
ஆமா ஆமா.
சோ இதுலயே இத்தனை வித்தியாசங்கள் வருது.
இதை விநாயகர் வந்து வழிபாடு பண்ணிட்டா, சிவனை பார்த்துட்டா. அம்பாள் என்ன செய்யறான்னா ஒரு மேலந்தாளத்தை ஆரம்பிச்சு அந்த விநாயகர் சிலையை வந்து எடுத்துட்டு போய் கடல்ல கரைச்சது, ஓடுற தண்ணியில கரைச்சது முதல்ல பார்வதி தான். இந்த சடங்கை சொல்லி கொடுத்தவளும் அவதான்.
பார்வதி தேவி தான். ஓகே, விநாயகரை கரைக்கிறத சொல்லி கொடுத்ததே பார்வதி தேவி தான்.
ஆமா. அதே நேரத்துல பார்வதின்றவ நீர் கிரகத்தை சேர்ந்தவ. கடல் மட்டமும் சரி, இல்ல ஆத்து மடலும் சரி இறங்கி போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த விநாயகரையே அவ மண்ணா கொடுத்து சக்தி கொடுத்து சமப்படுத்துறதும் ஒரு ஐதீகம். சயின்ஸ் ரீதியாவும் அதையும் சொல்லிடுவாங்க.
ஓகே, இல்ல ஒரு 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 குட்டி கொஸ்டின் இருக்கு. சில பேர் வந்துட்டு களிமண்ல வாங்கின விநாயகரை வாங்கி வச்சு கும்பிட்டு அன்னைக்கு ஈவினிங் போய் கரைப்பாங்க, இல்ல எத்தனை நாட்கள் வீட்டுல வச்சிருக்காங்க.
ஆமா,
சில பேர் விநாயகரை வாங்கி வச்சிருவாங்க வீட்டுல, வருஷம் வருஷம் வாங்குற மாதிரி அந்த விநாயகரை வாங்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா? அந்த மாதிரி சில வாங்கி வச்சுக்கலாமா?
அதுக்குதான் அந்த அவ புடிச்சு வச்சா பாருங்க, மஞ்சள் விநாயகர், பசுஞ்சாணம் விநாயகர், குங்கும விநாயகர், அது கண்டிப்பா வச்சாகணும்.
குங்கும விநாயகர் வச்சாகணும்.
அதை வச்சு அதையாவது எடுத்துட்டு போய் கரைக்கணும்.
சோ கண்டிப்பா கரைச்சே ஆகணும், கரைக்காம இருக்கக்கூடாது கண்டிப்பா.
ஆமா, கம்பல்சரி கரைக்கணும். அப்பதான் வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் அவங்க அப்சர்வ் பண்ணிப்பாங்க. நீங்க உங்களோட நீங்க என்ன வேண்டுறீங்க, அதுக்கு என்ன தடை இருக்குன்றதையும் அதை அப்சர்வ் பண்ணிப்பாங்க.
சோ
கரைக்காம இருக்கக்கூடாது.
வந்து vinayagar chathurthi அன்னைக்கு விநாயகரை கரைக்காம இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விநாயகர் சிலையெல்லாம் வாங்கி வைக்க கூடாது. விநாயகர் வாங்குறத கண்டிப்பா vinayagar chathurthi அன்னைக்கு கரைச்சே ஆகணும். இது வந்து பார்வதி தேவியே வந்து விரதம் இருந்து vinayagar chathurthi அன்னைக்கு விநாயகரை களிமண்ல செஞ்சு கரைச்சிருக்கிறாங்க. நம்ம காணொலி மூலமா உங்களுக்கு தெரியலைன்னா இதை தெளிவா பார்த்துக்கோங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.